என்ன வியாஸ், நேற்று லீவ் போட்டு எப்படி இருந்துச்சு லீவு?
நல்லா தான் இருந்துச்சு. நேற்று ஒரு பொண்ணு நாய் கடிச்சிச்சு.
என்னது, நாய் கடிச்சிருச்சா? அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போச்சா? ஊசி போட்டுச்சா?
போடலையே.
ரேபிஸ் ஊசியாச்சும் போட்டுச்சா?
எதுவுமே போடல.
அப்படி போடாம இருந்தா அதுக்கு எப்படி சரியாகும்?
தண்ணியிலே இருக்கிற பொண்ணு இப்போ தண்ணியை பார்த்தா பெரட்டி வச்சுன்னு ஓடுது.
அதுக்கு வந்து
ஹைட்ரோ
ஹைட்ரோபோபியா நோய் வரும். அதனால தான் அந்த பொண்ணு தண்ணியை பார்த்தாலே பயந்து ஓடுது.
அப்படின்னா?
பொதுவாகவே நாய்ங்களுக்கு தண்ணியை பார்த்தா பயம். அது வந்து ஊசி போடாததுனால, அந்த ரேபிஸ் ஊசி போடாததுனால தான் அதுக்கு வந்து அந்த தண்ணியை பார்த்தா அந்த பயம் வருது.
இதை தடுக்க நான் தான் வழி.
நம்ம இதை தடுக்கணும்னா பொதுவாகவே இந்த ரேபிஸ் ஊசி போடணும். அதுக்கப்புறம் இந்த நாயை போய் சீண்டுறது, நாயை கல்லை தூக்கி அடிக்கிறது, நாயை தடவி கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே போதும், இதெல்லாம் தானாகவே நின்றோம்.
அம்மா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நம்ம செவன்த்து புக்கில் உடல்நலமும் சுகாதாரமும்ன்ற பாடத்தில் தான் இதெல்லாம் இருக்குது.
படிக்கிறேன்.
படித்து தெரிஞ்சுக்கோ.